கொடுத்தடா. தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக, எந்த ஒரு குறையும் இல்லாத வளர்த்து வந்தாடா எங்க அப்பா. அதனால மலர் சோலை எப்படி எனக்கு தெரியாது.
ஆமா,
என்ன அயல்நாட்டுக்கு போனல.
சின்ன சின்ன வயதிலே அயல்நாட்டுக்கு போயிட்டேன்.
ஆமா, தெரியாது.
மலர் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. வாங்கம்மா, நான் காட்டுறேன்.
அந்த ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. அன்பு, இதான் மலர் சோலையா?
இந்தாம்மா, எப்படி பத்தியா?
எவ்வளவு அன்பு தெரியுமா? இத பாருடா, இதெல்லாம் என்ன மலர் சொல்லு பாக்குறான்.
சம்பிங்க சம்பிங்க.
ஏய், சம்பிங்க மலர் உனக்கு இங்கிலீஷ் தெரியாதா உனக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வரான், கொஞ்சம் கொஞ்சம் போயிடும்.
யார் எப்படி?
சரி, நான் விரல் கொடு வரோம்.
ஏய், அப்படியே பேசாதடா.
சரிதான்.
இதோ பாருடா, இதெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் என்ன மலர் சொல்லு பாக்கலாம்.
இதுதான் மல்லி, இது மல்லி.
ஏய், மல்லி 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 அப்படி சொல்லு.
சரிதான்.
ஓடி வாங்க. இதெல்லாம் என்ன மலர் சொல்லு பார்க்கலாம்.
இதான் கனகாமரம்.
ஏய், கனகாமரம்டா.
கனகாமரம்.
ஆமா, கனகளை பறித்து ஆரமாக தொடுத்து காலையில போந்தது தோணா எவ்வளவு அழகா இருக்குடா. கொஞ்சம் நடிச்சு பாரு.
ஆமாம்மா. ஐயோ, ஏன்னா அவனுக்கு அவ்வளவு ஆசை, நான் மலர் கண்டா அவ்வளவு ஆசை இருக்குது உங்களுக்கு.
ஆமா, போலாமா போலாமா?
சரிதாம்மா, அப்படியே ஆகட்டும். ஆ.
பள்ளியறை நானே களிப்போடு கடலை
அடைந்து விட்டு அந்த விஜயபுரி கோட்டையை இதில் இருக்கக்கூடிய வாயற்படிகள் ஒவ்வொன்றாக கடந்து சென்றால் இந்த கோட்டையில் உள்ள செல்வத்தை நாம் களவாடி விடலாம். வருகின்றேன்.
நாளும் உன்னை அபிமானம் இல்லையே என்றுமே துணையாயோ.
அனைத்து வாயற்படிகளும் கடந்து வந்துவிட்டு இன்னும் இருப்பது ஒரே ஒரு வாயற்படித்தான். அந்த வாயற்படியை கடந்து சென்றால் என்னுடைய எண்ணம் நிறைவேறிவிடும். வருகின்ற
ஏன்னா அன்பு இருந்தாலும் ஏண்டா ரொம்ப
அம்மா, இந்த மலரை பார்த்த உடனே உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாயிடுச்சு.
ரொம்ப சந்தோஷம்டா. ஏய், நானும் அயல்நாட்டுக்கு போனேன், எதுக்கு?
ஆமாம்மா, ஆமா,
ஒண்ணுமே பிரயோஜனமே கிடையாதுடா. இந்த கிராமத்துல எவ்வளவு அழகான மலரா இருக்கு பாத்தியாடா.
ஆமாம்மா,
அதனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குதுடா.
அடே ஆடுனதை பாடுறது ரொம்ப மாதிரி இருக்கு.
ஆமா, அதனால சிறிது நேரம் நான் ஓய்வு எடுக்கிறேன்.
அப்படியே ஆகட்டும். ம், அப்படியே ஆகட்டும்மா.
எத்தனை யாருமே வரக்கூடாது.
அரண்மனைக்குள்ள யாரும் வரக்கூடாது.
அப்ப உன்னை நம்பிதான் அமைச்சுக்கிறாரு. அப்படியா?
நான் பாத்துக்கிறேன். என்ன ஓட்டம் ஓடுறான் மாலுவன்? சொல்லி புடுவேன். என்னை பத்தி தெரியாது. நான் சென்னை ரவுடி.
சென்னை ரவுடியா இல்லை சென்னை ரவுடியா?
ஏய், பழைய வெண்ணாரிப்பேட்டை பொட்ட ரவுடிடா.
இவன் பொட்டை ரவுடியா?
ஏன்டா நம்பி சொல்லுடா.
போட்ட ரவுடி வந்துச்சுமா? ஏய், இங்க வா.
எவ்வளவு திமிரு இருந்தா எங்க அம்மா அமர்ந்திருக்கும் போது அவங்க மூத்தத்தை குடிச்சிருக்கிறியா?
சைலன்ஸ். ஏய், நிறைய புத்தி இருக்கா?
இது முத்தாரமா?
டேய், அப்பா அவனை சொல்லணும், அவனை அழைச்சிட்டு வா.
எதுக்கு? வாங்க.
போடா, விடாதடா.
வாங்க.
விடாத, ஜாக்கிரதையா போ. ஐயோ, அப்பா, அப்பா, போங்கப்பா, போங்கப்பா. அப்பா, பழமலை சோலையில் ஆடி பாடி விளையாடுற போது யாருன்னே தெரியலப்பா, யாருன்னே தெரியல.
அம்மா ஆடினாங்க பாடினாங்க.
அரண்மனைக்கு வந்தாலே
நித்ரா வந்து அரண்மனை வந்து பார்த்தாங்க. காவல்ல விழிப்புணர்வு விழிப்புணர்வு எவ்வளவுல உட்காரேன்.
ஏய்,
யாருன்னு தெரியலப்பா.
ஏய்,
திருடனா?
ஆமா.
என்னம்மா நடந்தது?
என் கழுத்துல இருந்த முப்பாரத்தை அறுக்க வந்தாப்பா.
ஏய், என் மகளின் கழுத்தில் இருந்து விட்டு புத்தகத்தை அறுத்தாங்க, சும்மா விட்டாயா?
அவன் அப்படியே அப்படியே நாங்க போட்டேன்.
அப்படியா? எங்கே இருக்கின்றான்? இழுத்து வாசி.
தோங்குறான்.
ஏய்,
டேய் மிச்சா போய் கடை மிச்சம்.
ஏய், ஜாகிரதை ஜாகிரதை ஜாகிரதைடா. ஜாகிரதை ஜாகிரதை. ஏய், ஜாகிரதை.
முன்னேற்றி அங்க இருக்குங்கான டாக்டர் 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 போடுறா பாரு. டேய், ஆம்பளை அப்படி வந்துட்டா போவாதுடா. அதுக்கெல்லாம் உடம்புல ஆன்ஸ் இருக்கணும்.
ஏய், ஏய்,
என்ன இருக்கணும்பா? பாரு, ஆம்ஸ் ஆம்ஸ்.
ஆன்ஸ் ஆன்ஸ் அடிக்கு பாத்துட்டு பாத்து நவர்றா கம்யூனிட்டி. ஏய் ஏய், மரியாதை வா. ஏய் வாடா, ரெண்டு பேரும்.
நீதான் ஆம்பளையாச்சு.
ஏய் மரியாதை வந்துடுறேன். டேய்
என்ன ரவுடியா நீ?
என்ன வச்சுக்கிறா?
அம்மா
ஆன்சர் வச்சுக்கிறா?
இல்லடா, ஆன்ஸ்.
டேய், அரண்மனைக்குள்ள ஒரு சோறு கும்பிட்டுக்கிறாங்கடா வைக்கிறீங்க.
ஏன்
அங்கெல்லாம் போய் வேலை கட்ட ஒண்ணுமே கேள்வி.
ஏய் ஏய் வா, ரெண்டு பேரும் முக்கியம்
ஆ வாடா. வருவா.
அப்பா.
எவ்வளவு திமிரு இருந்த எங்க கோட்டைக்குள்ள வந்து
ஏய் ஏய், கோட்டை.
கோட்டை.
கோட்டையா இந்தியா படுத்துக்கும் போது மூத்தத்தை குச்சிக்கிறானே.
ஏய் உட்காரு. ஏய், இவன் பார்ப்பதற்கு தீவிரவாதி போல இருக்கிறான்.
அதாங்க.
இந்த தீவிரவாதியை விடவே கூடாது.
ஆமா.
ஏய், பொல்லாத திருடன் போல் தெரிகிறது.
ஆமாங்க.
ஏம்மா, இவனை விட்டு வைக்கவே கூடாது.
அப்பா, விடக்கூடாது.
இப்பொழுதே இவனுக்கு தூக்கு தண்டனை தர வேண்டும்.
சரிதான்.
ஏய், அவன் முகமுடியா அகற்றுவேன்.
ஏய் ஆவுங்க ஆவுங்க.
முகமுடியா. ஏய் ஏய்
என்னடா
ஏய், காடுறாண்டா
என்னடா காட்டுற?
காடுறாண்டா.
நீ புள்ளியா செத்து புடுறா நீ எல்லாம் எதுக்குடா டேய் பாடி பாத்தியா? இது சாதாரண பாடி கிடையாதுடா.
மீன்பாடு.
கரை ஓட்டா.
இருந்த காமிடா.
அதை செஞ்ச பாடி இருக்காதான் நான் எப்படியோ பூசிக்கின்னு வரேன்.
விடக்கூடாதா?
வரேன், வரேன். ஏய், நான் ஆளு வந்தா பந்தா காட்டுறேன் வச்சு. ஏய், அச்சா மூஞ்சில மஞ்சா சோறு கொட்டினோம்.
அது அடிச்சா மூஞ்சில மஞ்சள் சோறு போட்டுருவான்.
மஞ்சள் சோறு.
நெஞ்சிலையா? அம்மா, அவனை பார்த்த உடனே வசந்தெல்லாம் விட்டுக்கிறமா நானு.
எழுந்துடா, எழுந்துடா.
ஏய்,
அகற்றுடா முகமே.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன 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 என்ன
என்னடா அவ்வளவு மீறி வர்றாங்க?
கட்டுவாமா, கட்டு கட்டுவா, கட்டு கட்டுவா.
என்ன கத்தி கத்தி தான் அப்படி போகுது.
இந்த வச்சு வச்சுக்கிறான் சாமா இப்படி இப்படின்றான் தீனி வாம்பளுங்க.
இவ்வளோ பெருசா வச்சிருக்கிறான்.
ஏய், இந்த விஜயபுரி நாட்டில் எத்தனை கத்திகள் வந்தால் ஒன்றும் செய்யவே முடியாது. தைரியமா போங்க.
அம்மா, மாரியா ஓட்டா தாயே.
ஏய்,
ஏய்,
பார்க்காத, இத பார்க்காத, இத பார்க்காத, நேரா மேல பாரு.
ஆ ஆ சரிதான். ஏய் ஏய், சத்தியமா ஆம்பளை தான்டாவா? ஏய் மிச்சா, ஆம்பளை தான் பண்ணுது.
ஏய், ஆம்பளையா தாண்டா இவ்வளவு தைரியமா எனது கோட்டையில் நுழைஞ்சு
அதான்.
நான் இவனை சும்மா விடவே கூடாது.
ஏய், எங்க விட போற நீ?
இப்பொழுதே இவனுக்கு தூக்கு தண்டனை அளிக்க வேண்டும்.
சரிதாங்க. டேய் டேய் மிச்சான், போடுற மிச்சான்.
சீக்கிரமாக நிறைவேற்று.
போட்டணும்டா.
எங்கடா எங்கடா வாடா.
என்னோட நீ மிச்சம்டா.
டேய் கவனிச்சாடா இப்படா. டேய் என்னடா? டேய் நீ ஏறு.
நல்லா காடுதல் காட்டி கிடக்குற.
கேட்க முடியாது. அடா பாவிகளா, அடா சோத்த நடிச்ச பிள்ளைகளா,
அது கரண்ட் இல்லை, என்ன பண்ணு?
டேய் எதுக்கு வர? ஏய் சனி, என் கண்ணால பாரு சாமி.
எங்க பார்த்தேன்? பாரு, சீக்கிரம் போடா.
அந்த காந்தம் அந்த இரும்பு துண்டை இழுக்கிறது. ஏய் மிச்சா,
ஏடா
சேர ஓட்டு.
டேய்
ஏய், நீ வேற ஒரு மாதிரி சேர ஓட்டு போற.
சேர பாட்டு பழுத
அது எட்டு மாட்டி யார் ஐயா நான் ஏற புடிச்சாரு நானு.
கம்பத்துல பாதிக்கிறே போடா.
ஏய், என்ன போடு?
எங்க போட்டு சொல்றீங்க? டேய் மிச்சா, நீ யாருடா? நீ எதுக்கு?
ஏய், நீ போடவே போறது இல்லை.
என்ன உனக்கு அவ்வளவு அவசரமா தெரியுமா? நீ ஏறி பார்த்தா தெரியும்.
ஏய், ஒயரு போயிட போகுது.
மொத்தத்துக்கு வாங்கி வச்சுட்டு போறேன்.
ஒயரு போயிடும், ஒயரு போயிடும், ஒயர் தாங்காது.
போயிட்டாங்களே போனா போட்டு.
கையில கையில பிடிச்சிக்கணும்.
பாப்பா, என்னோட கொஞ்சம் சாமர்த்தியம் போட்டுருக்கு ஆளு. கோழி குஞ்சு மாதிரி வெயிலா என் மாதிரி ஏழு மேல கிடையாது. அப்ப யாரும் பார்த்தேன்
ஏய், சொல்றான்.
இல்ல, இந்த மாதிரி ஆளு எனக்கு புடிப்பு ஆளு கிடையாது. நீ வந்தா ஒரு குச்சுன்னு என்ன?
ஆமா, ஏன் இருப்பேன்? ஒன்னும் லாகே கிடையாது. அவன் பாரு, உன்னை விட சொல்லுவேன் நானு. எவ்வளவு சாமர்த்தியம் பத்தியா? நீ தான் எது கிடக்குற நீ?
ஓட்டுக்கு என்ன சொல்றாங்க?
ஏய், சீக்கிரமாக தூக்கு தண்டனை நிறைவேற்றுங்கள். இப்பேற்பட்ட திருடனை விட்டு வைக்கவே கூடாது.
போறாங்க.
படம் ஓட்டு வாழலைங்க.
அவன் காலை மேய்ச்சிட்டு போய் போ.
வா வா, ஏற சொறி போடுவான், சொறி போடுவேன்.
அவனை காப்பாத்தணும்.
ஏய்,
ஏய், வாங்க. ஆனால் ஒரு நிபந்தனை.
என்ன?
1 2 3 என்று சொல்லு.
ஆ சரிதான்.
ஏண்டா
ஆ,
சொல்லட்டுமா?
அது இல்ல, அது சொல்ல போறியாப்பா? ஆ, சொல்லு.
சொல்லட்டுமா?
ஆ ஆ, டேய் மச்சான், கீழா
1 2 3.
ஈஸி, வேகமா ஈஸி, வேகமா ஈஸி.
ஏய், நான் தான் நான் இல்லடா, நான் தாண்டா வாசம்.
யாரு கூப்பிட்டு யாரு
கம்யூனிட்டி யார போய் பாரு, உயிர் பூட்டுருப்பா எனக்கு. அம்மா கண்ணுல நடுச்சுமா? ஐயோ, அப்படியே எல்லாம் நடுச்சுமா எனக்கு?
இழுச்ச வாய்ப்பு தோத்தாளுக்கு பின்ன அவன் கைக்குல இருந்து உன் கைக்குல போய் தெரியும்.
அதான் தெரியல. ஏய் ஏய் எஜமா, நீ என்னன்னு சொல்லுவா?
புரிஞ்சுதா? விதிமுறைகள் இருக்கின்றன.
ஆ ஆமா.
சரியாக நான் 3 என்று சொன்ன உடனே சரி.
ஆ, அவன் மூணு சொல்றாப்பா.
1
ஏன் கட்டினு புரிஞ்சு போய் அந்த பொண்ணுங்க பத்து பொண்ணு ஒண்ணா சொல்றியா?
குதிருக்குமான வார்த்தைகளை பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
சரிதான்.
1 2 3.
தெரியுமா? என்னடா ஒரு அமுதல் மாதிரி என்னமா போராட்டமா?
என்னடா? ஏய் என்ன?
என்னடா நான் பார்க்கணுங்கிறேன்.
இருடா. 1 2 3.
ஆ ஆ
அப்பா போத நிறுத்துங்க, போத நிறுத்துங்கள் அப்பா.
என்னப்பா தூக்கு தூக்கு தண்டனை கொடுக்கும் சமயத்தில் நிறுத்துங்கள் என்று தடுத்து சொல்கிறாய்.
அப்பா
என்ன மாதிரி நீ நிறுத்து நிறுத்துங்கிற
ஏய் வாய் மூடா.
நிறுத்தா?
அப்பா எதற்காக தெரியுமா? நம்ம அரண்மனையில எத்தனை வாழைப்படி இருக்கிறது?
108 வாய்ப்படி இருக்கின்றது.
108 வாழைப்படி எத்தனை காவலர்கள்?
ஒரு வாய்ப்படிக்கு இரண்டு இரண்டு பேர் காவலர்கள் இருக்கிறார்கள்.
அப்படியா? அரண்மனை பின்புற எத்தனை காவலர்கள்?
அரண்மனை வெளிப்புறத்தில் 2000 பேர், உள்புறத்தில் 1000 பேர், 3000 பேர் காவல் இருக்கின்றார்கள்.
3000 பேர் காவல். அப்படி இருக்கும் பொழுது அவ்வளவு காவல் இருந்தாலும் என் கைக்கு முத்தாட்ட அறுக்க வந்தாரு. அதனால இந்த நாட்டில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுங்கப்பா.
ஆ
இந்த நுட்பத்தையும் நன்கு அறிந்தவள் என்னுடைய மகன்.
ஆமா, ஏன்னா படிச்சு பொண்ணு அது.
என்ன ஒவ்வொன்றாக கேட்கின்றார் பார்த்தாயா? நமது அரண்மனையில் 108 கதவுகள் அரண்மனை இருந்தால் வாய்ப்படி இருக்கின்றது. இந்த 108 வாய்ப்படியும் தாண்டி வந்து என்னுடைய முத்தரத்தை இருக்கின்றார். அதிலும் வெளிப்புறத்தில் 2000 பேர், உள்புறத்தில் 1000 பேர் காவல் இருக்கின்றார்கள்.
ஆமாங்க,
இவர்கள் எல்லாம் மீறி வந்து அறிந்திருக்கின்றார்கள். இவர் எப்பேற்பட்ட வீரம் பொருந்தவராக இருப்பார்.
குழந்தைங்க எல்லாம் தெரிஞ்சுங்க.
ஆமாடா
சரியான நுணுக்கத்தை என் மகள் கண்டறிந்து விட்டார்.
உணவத்தை குச்சி நிற்குப்ப
என்ன சொன்ன?
அப்பா, இந்த நாடு விஜயபுரி நாட்டில் அவர் அமைச்சர் பதவி கொடுங்க. இந்த நாட்டை கண்டிப்பாக பாதுகாத்து கொடுப்பார்.
உண்மை. இதுவரை இந்த நாட்டுக்கு அமைச்சர் என்பதே இல்லை.
எனக்கு தான் தெரியும்.
இருப்பினும் அமைச்சர் பதவி எப்படியுமே ஒப்படைத்து
ஏய்
சரிதான்.
கூட வேற சாமி கொடுத்தா தான் ஒழுங்கா இருப்பான்.
ஆமா ஆமா.
எதுக்குடா கலக்கிறீங்க?
ஆமா, நீ எந்த நாட்டை சார்ந்தவன்?
படைகளாத்தை காத்த பைரவனது பையன்.
ஏங்க அவன் பேரு மயிரவன்.
இனிமேல் உனக்கு இந்த திருட்டு தொழில் என்பது இனிமேல் இருக்கவே கூடாது.
எதற்காக
இன்று முதல் இந்த விஜயபுரி நாட்டுக்கு நீ அமைச்சராகவே பணியாற்ற வேண்டும்.
ஆகத்தே
உனக்கு அம்மா சோறு இன்னைக்கு வந்து
ஏய் உனக்கு தானே அமைச்சர்.
வாழ்க
அமைச்சர் பைரவன், அமைச்சர் பைரவன், அமைச்சர் பைரவன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
மற்றவர் இனிமுதற் கொண்டு தங்களையோ என் நாட்டு மக்களையோ கண்ணிமை போல் காத்து ரட்சிப்பதுதான் இந்த பைரவனுடைய கடமை.
ஓட்ட சூப்பர் மாடியா.
ஏய்
சூப்பர்.
சூப்பு வாய் ஃபுல்லா
அப்பா.
விருப்பம் தானே?
ஆமாப்பா. அதனால அப்பா, நான் பலாத்தோப்பு போயிட்டு வரேன்ப்பா.
பலாத்தோப்பு.
பலாத்தோப்பு போயிட்டு வரேன்ப்பா.
பலாத்தோப்பு.
ஆமாப்பா.
என்னடா பலாத்தோப்பு?
என்னங்க பக்கத்துல இருக்குது சவுண்டா சொல்லுது குழந்தை ஒரு ஆசை போலுது. இங்க நட
பலாத்தோப்பு போயிட்டு வரேன்ப்பா.
போய் வா.
பலாத்தோப்பு போயிட்டு வரேன்ப்பா. பலாத்தோப்பு போயிட்டு வரேன்ப்பா. போயிட்டு வரேன்ப்பா. பலாத்தோப்பு போயிட்டு வரேன்ப்பா.
என்ன போய் முடிப்போம்.
என்னடா பல முறை பலாத்தோப்பு போறேன், பலாத்தோப்பு போறேன், அப்பா பலாத்தோப்பு.
யானா வெளிநாட்டுல இருந்து வந்த பொண்ணாச்சங்க, இப்பதான் மழை ரெண்டு போய் இது வரைக்கும் போனது கிடையாது.
எங்க போன என்னுடைய மகளை நீங்கள் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
நாங்க எதுக்குற பாத்துக்கிட்டு தாங்க இருந்த கன்றாவில பாத்துக்கிட்டு தாங்க இருந்த கண்காட்சி.
பார்க்கலாம். கண்காட்சி. சென்று வரட்டுமா? வருகிறேன்.
டேய் கிளம்புடா போலாம்.
ஓய்,
யார் நான் கூப்பிடுவேன்
யாராவது?
வந்துங்க.